ஜெர்மனியில் புதிய நடைமுறை, கொள்ளையர்களுக்கு ஏமாற்றம், செல்லுப்படியாமல் போகும் பணம். ஜெர்மனியில் பணம் வழங்கும் இயந்திரங்களை தகர்த்து கொள்ளையிடும் சம்பவங்கள் அதிகரித்திருந்த போதிலும் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளை சம்பவங்கள் வெகுவாக குறைந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் அண்மை காலங்களாக பண இயந்திரம் மீது தாக்குதல் நடத்தி பணத்தை பெறும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம் நாடுகளில் இவ்வாறான பண இயந்திரங்கள் உடைக்கும் பொழுது பணத்தை செல்லுபடியாகாமல் செய்வதற்குரிய தந்திரம் ஒன்றை ஏற்கனவே மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வகையான தந்திரத்தை ஜெர்மன் அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ளது. குறிப்பாக வங்கி நிர்வாகம் இந்த நடைமுறை அண்மை காலங்களாக மேற்கொண்டு வருகின்ற நிலையில் வங்கி இயந்திரத்தில் இருந்து பணத்தை கொள்ளையிடுவது குறைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மை அடையாளங்கள் பொருத்திய தாங்கிய இந்த பண இயந்திரத்தில் பொருத்துவதன் மூலம் பணத்தை குண்டு வைத்து தகர்த்து கொள்ளையடிக்கும் பொழுது இந்த பணங்கள் மீது இந்த மை பரவும் பொழுது பணத்தாளானது முற்றுப்படியாக செல்லுபடியாகாத நிலைக்கு உள்ளாகும். ஜெர்மனியின் குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் நெதர்லாந்து குற்றத்தடுப்பு போலீசார் கூட்டாக மேற்கொண்ட நடவடிக்கையால் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.